முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது பாகிஸ்தான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூம் லுக்கு என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்டா ஃபாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டாரு பாகிஸ்தான்கார அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திராலிருந்து ஃபோன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாகிஸ்தான் காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க உங்க கூட்டத்துக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் அதுபடி தான் பண்ணணும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க அநியாயமா அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு பதினஞ்சு பில்லியன் டாலர் பிப்டீன் பில்லியன் டாலர் விசாகப்பட்டினத்துல கூகுள கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாமல் எங்க ரெண்டு சோப்ட பார்த்திக்கிறது எங்களுக்கு அண்ணன் டி ஆர் பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சர் ஏமாத்துறாரு ரெண்டு பேர் வந்தா போதும் பிடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது இன்னைக்கு பக்கத்தில் சத்தம் இல்லாத கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலங்கானா பாடுங்க சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு மாட்டிக்கிட்டாங்க ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க தமிழகம் முன்னாடி போக முடியும் அதனால் முதலமைச்சர் அண்ணன் டி ஆர் பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமாக ஈடுபடணும் இந்த அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பார்க்குறேன்